வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். திருப்பதிக்கு தினமும் ஒரு நாள் சுற்றுலா விரைவு தரிசன அனுமதி சீட்டு தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் ஒரு முக்கியமான அறிவிப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழக மேலாண்மை இயக்குனர் சி சமயமூர்த்தி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பை பற்றி தாங்க இப்போ இதில் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தினால் இயக்கப்பட்டு வரும் சுற்றுலா திட்டங்களில் அதிக அளவில் பொதுமக்களால் பயன்படுத்தப்பட்டு வரும் சுற்றுலா பயணம் திருப்பதி ஒரு நாள் சுற்றுலாவாகும். திருப்பதி சுற்றுலா செல்லும் பஸ் சென்னை வாலாஜா சாலை தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் தலைமை அலுவலகமான சுற்றுலா வளாகத்திலிருந்து தினசரி காலை நாலு முப்பது மணிக்கு சுற்றுலா பயணிகளை அழைத்து செல்கின்றது. மேலும் கோயம்பேடு ரோகிணி திரையரங்கில் எதிர்ப்புறம் இருந்தும் பூந்தமல்லி ரோடு திருப்பதி ரோடு இணையும் சந்திப்பு, அதாவது சங்கீதா ஹோட்டல் அருகில், திருவள்ளுவர் பகுதியில் மணவாளன் நகர் இந்திரா காந்தி சிலை அருகில் ஆகிய இடங்களில் இருந்து திருப்பதி சுற்றுலா செல்லும் பயணிகளை பேருந்து ஏற்றி செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன் காரணமாக சென்னை மாநகரத்தின் பல்வேறு பகுதிகளை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் திருப்பதி செல்ல வாய்ப்பு உள்ள உருவாக்கப்பட்டு உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஒவ்வொரு பேருந்திலும் சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு சுற்றுலா வழிகாட்டி இருப்பார். வழிகாட்டிகள் திருப்பதி சுற்றுலா பயணிகளுக்கு தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் சுற்றுலா பயணத்திற்கான விளக்கங்களை அளிப்பார். சுற்றுலா பயணிகளுக்கு காலை உணவு திருத்தணி ஹோட்டல் தமிழ்நாடு உணவகத்தில் வழங்கப்படும். அது மட்டும் இல்லாமல் சுற்றுலா வழிகாட்டி சுற்றுலா பயணிகள் முடி காணிக்கை விரைவாக செலுத்த உரிய வழிகாட்டுதல்களையும் வழங்குவார். தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்திற்கு திருப்பதி தேவஸ்தானம் சிறப்பு அனுமதியாக வழங்கிய விரைவு தரிசன அனுமதி சீட்டின் மூலம் சுற்றுலா பயணிகள் தரிசனம் செய்த பின்னர் சுற்றுலா பயணிகளை அனைவரையும் நபர் ஒருவருக்கு திருப்பதி லட்டு ஒன்றை வழங்குவார்கள். கீழ் திருப்பதியில் மதிய உணவும் திருத்தணி தமிழ்நாடு ஹோட்டல் உணவகத்தில் இரவு உணவும் வழங்கப்படுகிறது. திருப்பதி சுற்றுலா முடிந்து சென்னை வாலாஜா சாலை தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் தலைமை அலுவலகத்தில் சுற்றுலா பயணிகளை கொண்டு சேர்த்து திருப்பதி சுற்றுலா பயணம் முடிவு பெறுகிறது. எப்படி முன்பதிவு செய்ய வேண்டும்? தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் பயண திட்டத்துக்கு முன்பதிவு செய்ய தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் W W W dot T T D C online dot com இணையதள பக்கத்தில் முன்பதிவு செய்தோ அல்லது சென்னை வாலாஜா சாலையில் செயல்பட்டு வரும் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் தலைமை அலுவலகத்திற்கு சுற்றுலா வளாகத்திற்கு நேரில் சென்றோ நீங்கள் முன்பதிவு செய்து கொள்ளலாம். சுற்றுலா குறித்த மேலும் விவரங்களை தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழக கட்டணமில்லா தொலைபேசி எண் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலு ரெண்டு ஐந்து மூணு ஒன்று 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 மற்றும் ஜீரோ நாலு நாலு இரண்டு அஞ்சு மூணு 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 இல்லை என்றால் பூஜ்ஜியம் நாலு நாலு ரெண்டு அஞ்சு மூணு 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 நாலு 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 ஆகிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொண்டும் வலைத்தள முகவரிக்கு மூலமாகவும் நீங்கள் விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது வரைக்கும் இந்த வீடியோவில் சென்னை மாநகரத்தில் இருந்து பல்வேறு பகுதிகளை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் திருப்பதி செல்ல வாய்ப்பு உருவாக்கப்பட்டுள்ள விவரங்களை பற்றி தாங்க பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.